மதுராந்தகத்தில் இயங்கி வரும் தனியார் மெட்ரிக் பள்ளியில் பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் இயங்கி வரும் விவேகானந்தா வித்யாலயா தனியார் மெட்ரிக் பள்ளியில் பத்தாம் வகுப்பு தேர்விற்கான தேர்ச்சி இன்று வெளிவந்தன. இப்பள்ளியில் தேர்வு எழுதிய நூத்தி இருபத்தி எட்டு மாணவ மாணவியர்கள் தேர்வு எழுதினர். இதில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இப்பள்ளியில் இரண்டு பேர் இரு மாணவிகள் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னு மதிப்பெண்கள் பெற்று இரு மாணவிகளும் பள்ளியில் முதலிடம் பிடித்தனர். இன்று தேர்வின் முடிவுகள் வெளியிடப்பட்டதால் பள்ளியில் தொடர்ந்து மூன்று இடம் மதிப்பெண் எடுத்து மாணவ மாணவிகளுக்கு பள்ளி நிர்வாகம் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினர்.
முன்னாடி வாங்க, முன்னாடி வா, முன்னாடி வாங்க.
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்கிறது அடுத்தது எடுக்கலாம்.
ஓகே,
அடுத்து ஆ ஸ்டாஃப் அப்படியே சைடில் வந்துடுங்க. ஸ்டாஃப் வந்து வெளியே வந்துடுங்க. ஸ்டாஃப் வந்து எடுத்துட்டீங்களா பேரண்ட்ஸ்லாம்?
அப்படியே
ஆ இருங்க இருங்க.
இதான்.
ஆ அந்த கேட்டை ஓப்பன் பண்ணுங்க. பட்டாசு வெடிக்கணும். பட்டாசு இருங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் எடுக்கும். அடுத்து
அடுத்த நான் வந்து போயிட்டாங்க.
Super எடுத்தீங்களா?
okay ஓகே, அப்படியே சார் மாலையை பிடிங்க.
போடுற மாதிரி சார், நீங்கள் போடுற மாதிரி ஆ போடுற மாதிரி அவ்வளோ போடுங்க.
ஆ, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு,
ஆ கிட்ட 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 போங்க.
ஓகே.
ஆம்பளை சிங்கம் அவன், விடுங்க.
அப்படியே இரு.
ஆ ரைட்.